நான் அதை ரொனால்டோ கிட்ட பார்த்தேங்க. ஆமா ஏங்க, மொராக்கோ கிட்ட தோக்குறாங்க. அவன் மொராக்கோ கிட்ட தோக்குறான். போர்ச்சுகல் பார்த்தோமா இல்லையா? தோக்குறான். அவனால ஒண்ணுமே செய்ய முடியல. அவனை யாருமே ஹையர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவன் அவன் எங்கேயுமே இல்லை. அவன் அவன் நேரா ஸ்பெயின் போயிட்டான். போய் எடுத்து பாரு, ஸ்பெயின் போயிட்டான்ல. ஸ்பெயின் போனதுக்கு அப்புறமா அவன் நெக்ஸ்ட் டே எங்க தெரியுமா போனான்? கிரவுண்டுக்கு பிராக்டிஸ்க்கு போனான். அதுதாங்க ரொனால்டோ. ஜெயிக்கிறது இல்லை, பிராக்டிஸ். எப்ப வரும்னு தெரியாது. ஏன் நாலு வேர்ல்ட் கப் தோத்தானா இல்லையா? மெஸ்ஸி தோத்தானா இல்லையா? தோத்தானா இல்லையா? மெஸ்ஸி தோத்தானா? நாலு தோத்தான். ஏங்க இதுல ஃபர்ஸ்ட்லயே தோத்தானங்க சவுதி அரேபியா கிட்ட. எல்லாரும் என்ன சொன்னாங்க? Who is Messi கேட்டாங்களா இல்லையா? Who is he? அடிச்சாம்பார் கடைசியா ஏழு கோலு. ஜெயிச்சானா? அப்டேட்டடா இருக்கிறேனா? அதனால தான் நிக்கிறேன். எனக்கு எங்க தெரியுமா மெஸ்ஸியை ரொம்ப பிடிச்சது? அவன் நாலு வேர்ல்ட் கப்லையும் ரெண்டோ மூணுத்துலேயும் அவன் பெஸ்ட்டு பிளேயர் அவார்ட். ஆனால் அவன் முகம் இப்படி தான் இருக்கும், முகத்தில் சந்தோஷம் இருக்காது. ஆனால் இந்த வேர்ல்ட் கப் ஜெயிச்சு அந்த வேர்ல்ட் கப் அவன் முத்தம் கொடுத்துட்டு இருக்கிற அந்த காட்சி இருக்குல்ல, அது இன்ஸ்டாகிராம்ல அவ்வளோ போச்சுங்க. அதை விட இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆன ஒரு ஒரு போட்டோ சொல்றேன். அவன் அந்த கப்பை வச்சுட்டு கவுந்தடிச்சு தூங்கிட்டு இருக்கிறான் பெட்ல. ஜெயிக்கணும்னா அதுங்க. ஜெயிக்கிறதுன்றது என் குழந்தையே அது ஒரு ப்ராசஸ் தான், அது ஒரு ரிசல்ட் தான், ப்ராசஸ் ரிசல்ட். இவங்க சொன்னாங்களே ப்ராக்ரஸ், ப்ராசஸ் ஆகாம ப்ராக்ரஸ் ஆக முடியாது என் குழந்தைகளை. நோ, ஜெயிக்கணும்னு முடிவு பண்றியா? இந்த பாடத்துல நான் ஃபெயில் ஆக கூடாது, நான் எழுபத்தஞ்சு எண்பது மதிப்பெண்ணை தாண்டணும் முடிவு பண்றியா? முடியுங்கிற நான். ஜஸ்ட் ப்ராசஸ் ஆகு. விதை இருக்குல்ல, அது மண்ணுக்குள்ள போய் சும்மாவா இருக்குது? நீ எல்லாம் தூங்கிடுற, போய் தூங்குதா? அது உள்ள போய் அழுக்காகி வெடிச்சு கிளம்பி மேல அது சும்மா இப்படி வர்றதுக்கு முன்னால அது என்ன பாடுபடுது. அந்த பாடுபட்டதற்கு பிறகுதான் வெற்றி. நான் இப்படி உட்காந்து பேசிடுறேன், புகழ் பெற்றுறேன், எல்லாம் உலகமெல்லாம் போயிடுறேன். உனக்கு தெரியுமா, நான் இரவு பதினோரு மணியிலிருந்து, பதினோரு மணி கூட இல்லை, ஒன்பது மணியிலிருந்து காலையில நாலரை மணி வரைக்கும் I am driving my vehicle on my road. அங்கங்க நிறுத்தி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு தூங்கிட்டு வந்து நிற்கிறேன் உங்ககிட்ட. உழைப்பு இல்லாமல் எதுவும் சாத்தியம் கிடையாது. கடுமையான உழைப்பு. என்ன படிக்கிறேன், என்னுடைய ஃபேமிலியை எப்படி பார்த்துக்கிறேன்? ஒன்றும் இல்லை. இப்போ நான் வீட்டுக்கு போறேன்னு வச்சுக்கோங்க, எட்டு மணிக்கு போவேன் நான் வீட்டுக்கு. போன உடனே என் பையன் கேட்பான், அம்மா சண்டே மத்தியானம் சாப்பாடு தான் செய்யலை, சத்தியங்க, நான் பெற்ற தாயானை சொல் சத்தியம், இந்த சாரி கூட மாற்ற மாட்டேன். அப்படியே எடுத்து சொருகிட்டு போய் கிச்சனில் நிற்பேன். என் பிள்ளைக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சமைச்சு வச்சுட்டு அப்புறமா தான் குளிக்கவே போவேன். எவ்வளவு வேலைகள் செய்தால்தான் நீங்க களமாட முடியும். சும்மா அப்படியே மேம்போக்கா வந்து கேக் வாக்ல முடிச்சுட்டு அப்படி வெற்றி அல்ல. நீங்கள் எல்லாரும் இந்த ஜெனரேஷன் அப்படி நினைக்கிறீங்க. இந்த ஜெனரேஷன் மேல இருக்க, are you with me? நான் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட குற்றச்சாட்டா வைக்கிறேன், நீ அதை மறுத்துரு பார்ப்போம். என் காலத்தில் நான் ஒரு கவிதையையோ ஒரு பாடத்தையோ ஒரு ஃபார்முலாவையோ வாசிச்சா அதை I think. நான் எதையாவது பார்த்தேனா I think, நான் எதையாவது கேட்டேனா I think. நீங்க வெறும் பார்க்குறீங்க, வெறும் கேட்குறீங்க, வெறும் படிக்கிறீங்க, திங்க் பண்றதே இல்லை. திங்க் பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. என் குழந்தைகளை பார்த்துட்டே இருக்கும்போது திங்க் பண்ணு, ஏன் இது இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கக்கூடாது, அலர்ட். அப்பதான் எவ்வளவு ஏ கீதா இங்க வா ஏன் அப்படின்னு போவேன். என்ன விஷயம்? திங்க் பண்ணனா கேட்பேன், என்ன விஷயம், வா ஏன் நான் அந்த செகண்ட் ஃப்ளோர் போயிட்டு வரேன். எதுக்கு? ஏ என் ஃப்ரெண்டு கிட்ட என்னுடைய ரப்பர் நான் விட்டுட்டு வந்துட்டேன், போய் வாங்கிட்டு வரேன். நீ போய் வாங்கிட்டு வா, டீச்சர் வர டைம் ஆயிடுச்சு, நான் கிளாஸில் உட்காரேன். Proactive, stay proactive, don't be reactive. எது சொன்னாலும் இந்த டீச்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வழி சொல்லி கொடுக்குறாங்களே, think think think, apply apply, think and apply, think and apply. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜெனரேஷனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இத்தனை அற்புதமான வாய்ப்பு எனக்கோ மீனா மேடம்க்கோ கிடைக்கலைங்க. கிடைச்சதா மேடம்? கிடைக்கல. எங்க ஒரு பிரஷ்ங்க, டூத் பேஸ்ட் பிரஷ்ங்க எங்க அப்பா வாங்கி தந்தபோது எனக்கு, நான் செவன்த் ஸ்டாண்டர்ட்பா, கறி வச்சு தான் தேய்ப்போம், கறியை கையுமா. ஏழாம் கிளாஸ்ல சாயந்தரம் எட்டு மணிக்கு எங்க அப்பா இன்னிலிருந்து நீ ப்ரஷ் பண்ணு அப்படின்ட்டு கையில ப்ரஷ்ஷை பார்க்குறேன், ப்ரஷ் தலையில வச்சு தூங்கிட்டேங்க. காலை எப்போ விடியும் ப்ரஷ் பண்ணலான்னு. எனக்கு நைட்லேயும் ப்ரஷ் பண்ணான்னு தெரிலங்க. என்னுடைய பதிமூன்று பதினான்கு வயது அப்படி இருந்தது. அதனால் தான் இந்த நாற்பத்தி ஐந்து வயது கடந்து நான் இப்படி களமாடுகிறேன். சில விஷயங்கள்ல நான் இன்னசென்ட்டா தான் இருந்திருக்கேன். நீங்க இன்னசென்ட்டா இல்ல, பல பேர் இக்னரண்டா இருக்கிறீங்க. Innocence is different from ignorant. Just feel the pain of your parents. ஒரு விஷயம் நினைக்க சொல்லு, நீ இப்படி இன்ஸ்டிடியூஷன்ல இப்படி யூனிஃபார்ம் போட்டுட்டு இப்படி உட்கார்ந்து இருக்கிறியே, இதுல உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? ஒரு கான்ட்ரிபியூஷன் இல்லை. உன் பெற்றோர் உனக்கு ஃபீஸ் கட்டுறாங்க, அவங்க உனக்கு சாப்பாடு கொடுக்கறாங்க, அவங்க உழைச்சி ஃபீஸ் கட்டுறாங்க, இவங்க அந்த சம்பளத்தை இவர்களிடமிருந்து வாங்கி கொண்டு வந்து உங்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள். நீ என்ன செய்கிறாய்? சேகுவேரா சொன்னான், கையில கயிறு கட்டி தூக்கு போடுறதுக்கு கூட்டிட்டு போன பையனை பார்த்து சேகுவேரா சொன்னான், உனக்காகவும் சேர்த்துதானடா போராடுகிறேன்.
பாரு, உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நான் அந்த சமூகத்தோட போராடலாம், உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உன்னோடயே போராடலாமா? நீ அதை இல்லை செய்கிறாய். நான் சொல்றது உன் மூளைக்குள்ள போதா? என்ன ஸ்ட்ராட்டஜி வரட்டும், நீ முடிவு செஞ்சா தான் ஜெயிக்க முடியும். நான் ஒரு ஸ்ட்ராட்டஜியை உனக்கு சொல்லித்தரேன். எல்லாம் இந்த செகண்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் முண்டி அடிச்சிட்டு இருக்கிறீங்கல்ல, டிஸ்டிங்ஷன் வாங்க முடியாம இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன் பாரு. சாதாரணமா எங்க நமக்கு ஒரு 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 திட்டு இருக்கு. ஒரு மிருகம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. என்ன மிருகம் அது? ஆ, கிராக்கடைல்லாம் வராது நீ கூப்பிட்டாலும். ஆ, தமிழ்ல சொல்லு, என்ன சொல்லுவாங்க? சொந்தக்காரன்ற விலங்கு வரக்கூடாதா வீட்டுக்கு? பெற்றோர்களே, உங்களுக்கு தான் வாழ்த்துக்கள், பிள்ளைகளை இப்படி வளர்த்ததற்கு. நான் சொல்றேன், சொந்தக்காரனை பத்தி பேசிட்டு நீ நீ வீட்டுக்கு ஒரு பையனா இரேன், உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போற வீட்டில் வந்து அந்த பொண்ணும் ஒரு பொண்ணா இருக்கட்டுமே, உங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கிற பிள்ளைக்கு அத்தை கிடையாது, மாமா கிடையாது, மச்சான் கிடையாது, பெரியப்பா கிடையாது, பெரியம்மா கிடையாது, யாரும் கிடையாது. சொந்தக்காரங்க வந்தா பிரச்சனையா? சொந்தக்காரங்களை போற்றுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அது அப்படி இப்படிதான் இருப்பாங்க, அதானே ருசி அப்படிம்பாங்க. பெரியம்மா படிச்சிட்டியா? படிச்சிட்டேன் பெரியம்மா. சொல்லு. வீட்டுக்கே வரக்கூடாதுன்ற ஒரு, அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா வீடு உருப்படாதுன்னு ஒண்ணு இருக்குது. Very good. என்னது தெரியலிங்க, காலங்காலமா சொல்றேங்க. அந்த ஆமைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சா வீட்டுக்குள்ள உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்காது, எப்பாவது வந்துச்சா? அது வந்தா வீடு உருப்படாது. அப்புறமா ஆமினா பூந்த வீடும் ஆமை பூந்த வீடு. எனக்கு நான் பல நாளாக யோசிக்கிறேன்டா, என்னடா நம்ம வீட்டு பிள்ளை பேரா இருக்குது, இது எந்த வீட்டை போய் கெடுத்துச்சு, எதுக்கு இந்த பேரை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தேடினா அந்த ஆமினாங்கிறது அந்த நீதிமன்றத்தில் வரக்கூடிய அந்த ஜப்தி பண்றவங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, ஆமினான்னு. எனக்கு தெரியாது அது. சரியா சார்? இந்த ஆமை இருக்குதுல்ல, அது வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது. ஆமை என்ன ஆமை நுழைஞ்ச மாதிரி வீடு நாசம் அப்படிம்பாங்க. எனக்கு பல நாட்களா எனக்கு ரொம்ப வருத்தங்க. சில பேர் பாம்பை பத்தி பேசுவாங்க தெரியுமா? பாம்பு வந்து கிறிஸ்துவர்களுக்கு சாத்தான், இந்துக்களுக்கு சாமி. இந்த பாம்புக்கு தெரியுமா அது இவன் சாத்தான் சொல்றான், இவன் சாமி சொல்றான்னு? நான் பாம்பு பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிப்பேன். இதை இவனுங்களா சொல்லிட்டு சுத்துறாங்களே, இந்த பாம்பு என்ன யோசிக்கும்னு யோசிப்பேன் நான். எங்க அம்மா சொல்லுவாங்க அதான். நான் நான் யோசிச்சு பார்க்குறேங்க. இந்த பதிமூணு வயசுல நான் வந்து பொன்னியின் செல்வன் படித்த பிள்ளைங்களா.
படிச்சு முடிச்சிட்டு பட்டாம்பூச்சி பறக்குது எனக்கு. வந்தியத்தேவனை நினைச்சாலே ஐயோ அப்பா வந்தியத்தேவா அப்படிங்கிற மாதிரி. பதினாலு வயசுல மொட்டை மாடியில நின்றுட்டு இப்படி எட்டி பார்ப்பேன். கண்டிப்பா பஞ்ச கல்யாணி குதிரையில வந்து ஏய் பேபி கம் அப்படிமா மேல இருந்து நாம கீழே குதிச்சு பஞ்ச கல்யாணி குதிரையில நாம ஓடியே போயிடுவோம் நினைச்சேன்ப்பா. வரல. இப்ப படம் பார்த்தேன். படம் பார்த்துட்டு முடிவு பண்ணேன், நல்ல வேளை வரல. ஏன்னா அது ஏன் வந்தியத்தேவன் இல்லையே, அது மணிரத்னம் சார் வந்தியத்தேவன். என் வந்தியத்தேவன் அவன் இல்லை. இந்த சுதந்திரத்தை நான் பெறுவது கல்வியால். என் மனவெளியில் நான் சில சுதந்திரங்களை பெற்றுக்கொள்கிறேன். பாருங்க, ஆம பூந்த வீடு உருப்படாதுன்ன உடனே நான் ஹாங்காங் போயிருந்த போது மக்காவ் போனேன். மக்காவ் அப்படிங்கிற ஒரு, அது ரொம்ப ஃபேமஸ், கேம்பிளிங்க்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். அங்க பக்கத்துல இருந்தது, அது ஒரு பெனின்சுலா. அங்கிருந்து தாண்டி அப்படி போனா மக்காவ் போனேன். அந்த சின்ன சின்ன வீடுகள் ரொம்ப அழகா இருக்கு, உள்ள கிராமம் மாதிரி இருக்கு. அதுல வாசல்ல ரெண்டு ஆமையை வச்சிருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள ஆமை வரக்கூடாதுன்றோம்ல, சீனாக்காரன் ஆமையை வா வாங்குறான். ஒரே சித்தாந்தம் தான், அவன் வீட்டிற்குள் அழைக்கிறான், நம்ம வீட்டிற்கு வரக்கூடாதுங்கிறோம். இந்த ஆமை என்னங்க பண்ணுது? நான் எழுது நான் சொல்றேன்னு எழுதி வச்சுக்க. ஆமைதான் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளிலும் அதிக வாழ்நாட்கள் வாழும் ஜீவராசி. மினிமம் சிக்ஸ் ஹண்ட்ரட் இயர்ஸுங்க, three twenty to six hundred இயர்ஸுங்க. நம்மளாம் எண்பது வயசுல போயிடுறோம். அது அஞ்சு தலைமுறையை பார்க்குது, அஞ்சு தலைமுறையை பார்க்குது. இன்னும் சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? கடல் வாழ் மிருகங்களில் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்வது அதுதானா. எப்படிப்பா ஸ்லோவா போறது எப்படிப்பா? நான் பத்து வருஷம் எடுத்துக்கோங்க, அதனுடைய ஸ்பேன் பத்து வருஷத்துல பத்து வருஷத்தை திமிங்கலத்தை எடுத்துக்கோ, இல்ல பத்து வருஷத்துல சொராவை எடுத்துக்கோ, ஏதோ ஒரு ஃபாஸ்டஸ்ட் ஸ்பீசிஸை எடுத்துக்கோ, ரெண்டுத்துக்குமான டைம் ஸ்பேன் போட்டு ரெண்டுமே எத்தனை கிலோமீட்டர் பயணம் பண்ணியிருக்காங்கன்னா ஆமை தான் அதிக கிலோமீட்டர் பயணம் பண்ணியிருக்கு. அது எப்படி அப்படின்னா, அது பயணம் பண்றது நீந்துறது இல்லை, ஸ்ட்ராட்டஜி, வின்னிங் ஸ்ட்ராட்டஜி. தமிழர்கள் கடலாடிகள், கடலாடுகின்றவர்கள் ஆமையின் போக்கை வைத்துத்தான் சுக்கானை திருப்பினார்கள்னு தமிழ் ஆய்வு நூல்கள் சொல்லுது. திசையறிவு மிக்கது அது. என்ன பண்ணும்னா, அது தெற்கு பக்கத்துல வரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா, அது வடக்குல இருக்குன்னா அது டிராவல் பண்ணாத, காத்திருக்குமாம். கீழே நீரோட்டங்கள் வரும், வேகமான நீரோட்டங்கள். அப்படி நீரோட்டம் வரும்போது அந்த நீரோட்டத்துல தன்னை ஜாயின் பண்ணிக்கும். அந்த நீரோட்டம் கொண்டு போய் விட்டுரும். அது அது வடக்கு பக்கம் போகிறதுக்கு பதிலா, தெற்கு பக்கம் போகிறதுக்கு பதிலா அது வேற ஏதேனும் மேற்கு பக்கம் நோக்கி அந்த அந்த நீரோட்டம் போகும்போது தன் திசை நோக்கி அது மாறுதுன்ன உடனே நீரோட்டத்திலிருந்து வெளியில வந்துருமா. அவ்வளவு புத்தி.